வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். நோய் தாக்கங்களினால் ஏற்படுகின்ற தொந்தரவுகளை கத்தரித்து உடல் ஆரோக்கியத்தை மீட்டு தரும் அற்புதமான ஜுஸ் கத்தரிக்காய் ஜுஸ். இதயத்தையும் மூளையையும் பாதுகாக்கின்ற அருமையான காய் இந்த கத்தரிக்காய். கத்திரிக்காயில் பைட்டோ நியூட்ரியன்ஸ் நிறைஞ்சி இருக்குங்க. பைட்டோ நியூட்ரியன்ஸ் வந்து தாவரத்துக்கு வந்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் ஒரு பகுதி. ஏன்னா இது வந்து இந்த பூஞ்சை, பாக்டீரியா, வைரஸ்ஸு, ஒட்டுண்ணி இதுக்கு எதிராக இது செயல்படுது, தடுக்குது. இந்த பைட்டோ நியூட்ரியன்ஸ் வந்து கரோட்டினாய்டு இருக்குது, அப்புறம் ஃப்ளாவனாய்டு இருக்குது. இதெல்லாம் நமக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து இந்த கரோட்டினாய்டு வந்து கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்து, ஃப்ளாவனாய்டு வந்து இந்த புற்றுநோய் அப்புறம் வந்து இதய நோயிலிருந்து நமக்கு பாதுகாப்பு தருது. இந்த பைட்டோ கெமிக்கல்ஸ் வந்து இந்த நச்சுத்தன்மையை தூண்டுற அந்த கட்டிகளை வந்து வ வளர விடாமல் தடுக்கும். Phenolic acids, anthocyanin, nasunin, carotenoids, அப்புறம் இந்த குளோரோஜெனிக் ஆசிட், அப்புறம் சோலாசோனைன், அப்புறம் அஸ்காரபிக் ஆசிட், லூட்டேன் இதெல்லாமே இதில் இருக்குது. இது மட்டும் இல்லை, நார்சத்து, காப்பர், மேங்கனீஸ், அப்புறம் vitamin B six, thiamine, potassium, vitamin C, vitamin K அப்படின்னு நிறைஞ்சே இருக்குங்க. அதில் குளோரோஜெனிக் ஆசிட் ஒரு முக்கியமான வேலையை செய்யுது. அதாவது கெட்ட கொழுப்பினுடைய அளவை குறைக்கிறது ரொம்ப உதவுது. அது மட்டும் இல்லை, குளோரோஜெனிக் ஆசிட் ஃப்ரீ ரேடிக்கலால் ஏற்படுகின்ற அந்த சேதத்திலிருந்து செல்களை பாதுகாக்கிறது. அதனால் இந்த நச்சு கட்டிகளை வளர விடாமல் இது தடுக்கிற முக்கியமான பணி செய்யுது. மூளையை பாதுகாக்குது, அதாவது நரம்பு அழற்சியை தடுக்குது. மூளைக்கு இதனால் சீரான ரத்த ஓட்டம் செல்ல இது மிக உதவியாக இருக்குது. கத்திரிக்காயில் கொலாஜன் இருக்குது. இது வந்து அந்த உடல் திசுக்களினுடைய தன்மை, அமைப்பு, அப்புறம் அதனுடைய இதையெல்லாம் வந்து வளப்படுத்த மிகவும் உதவியாக இருக்குது. இல்லை, நம்ம உடம்புல யூரிக் ஆசிட் சேருது இல்லையா, இதை வெளியேற்ற இந்த கத்திரிக்காய் வந்து மிகவும் உதவியாக இருக்குது. இவ்வளவு மருத்துவத்தன்மை கொண்ட இந்த கத்திரிக்காயை பொரியலாகவும் கூட்டாகவும் செஞ்சு போர் அடிச்சிடுச்சு இல்லையா, வாங்க கத்திரிக்காயில் சுவையான ஜுஸ் செய்யலாம். ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பர், பயனும் ரொம்ப அதிகம். வாங்க, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் சொன்னால் தான் தெரியும் இது கத்திரிக்காயில் செஞ்சதுன்னு, மற்றபடி கண்டே பிடிக்க முடியாது. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் வந்து இதில் நெய்யில் முந்திரி பருப்பு அப்புறம் வந்து திராட்சையை பொரித்து போட்டிருக்கேன். இதில் வந்து இது மாதிரி தான் செய்யணும்னு இல்லை, நீங்கள் திராட்சை, முந்திரி, பாதாம் ஊற வச்சு அதோட தோலை எடுத்துகிட்டு மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு கூட இதோட ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் இங்கே வறுத்து போட்டிருக்கேன், நீங்கள் அந்த மாதிரி கூட செய்யலாம். ரொம்ப வித்தியாசம். இங்கே பாருங்கள், இது வந்து அந்த கத்திரிக்காயோட நான் இப்போது வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த வெல்லத்தை வந்து நல்லா அதில் கலந்துட்டேன். கலந்துட்டு அது நல்லா அதை வேக விட்டதும் இப்போ பாருங்கள், அதில் வெல்லமும் அந்த கத்திரிக்காயும் நல்லா இதுவும் மிங்கிள் ஆகிடுச்சு. இப்போது இதில் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, காய்ச்சின பால், நல்லா பாலை காய்ச்சி அந்த காய்ச்சின பாலை இதில் வந்து உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ நான் ஒரு ரெண்டு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போது அந்த ஸ்டவ்வை வந்து ஸ்லிம்மில் வச்சுட்டு இப்போ அந்த பாலை அதில் ஊற்றி அப்படியே நல்லா கலக்கிறேன். இங்கே பாருங்கள், ரொம்ப நல்லா அப்படியே மிக்ஸ் ஆகிடுச்சி ஈஸியாக, ஒரு பிரச்சனையும் இல்லை. ரொம்ப உங்களுக்கு பிடிக்கலன்னா தேங்காய் பால் கூட நீங்கள் விடலாம். நான் வேணால் அடுத்த வீடியோ அப்படி போடுறேன், தேங்காய் பாலில் செஞ்சது. இது வந்து நான் முழுக்க முழுக்க இப்போது பசும்பால் தான் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு இது நெய் விட்டு நெய் நல்லா கரைஞ்சதும் அதை சூடாயிடுச்சு. நல்லா கரைஞ்சதும் அதில் வந்து நான் ஃபஸ்ட்டு திராட்சையை திராட்சையை போட்டு அதை வந்து கருகாமல், கருகிட்டால் அது ஒரு டேஸ்ட்டு ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் நான் கருகாமல் அப்படியே அதில் போட்டு கொஞ்சம் மிதமாக பொரித்து எடுத்து அதை வந்து இப்போ நான் பாயசத்தை இறக்கி வச்சுட்டேன். ஏன்னா அதில் அந்த பால் அந்த வெல்லம் எல்லாமே மிங்கிள் ஆகிடுச்சு நல்லா. அப்போது அதில் வந்து இதை பொரித்ததை எடுத்து இப்போது அப்படியே எடுத்து அதில் நான் போட்டுட்டேன். இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் திரும்ப கொஞ்சம் நெய் விட்டு இதை பாருங்கள், அதில் போட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் நெய் விட்டு மறுபடியும் அந்த நெய் உருகுனதும் அதில் இப்போ வந்து நான் கொஞ்சம் முந்திரி பருப்பு, உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு தான் போடணும்னு இல்லை, நான் முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் பாதாம் கூட போட்டுக்கலாம். இல்லை சாரா பருப்பு, பிஸ்தா பருப்பு எது வேணாலும் போட்டுக்கலாம். நானாக முந்திரி தான் போட்டிருக்கேன். போட்டு அதையும் அப்படியே லேசாக கோல்டன் ப்ரௌன் வந்துடுச்சு, போதும். அதையும் எடுத்து இப்போ அப்படியே போட்டுட்டேன். அவ்வளோதான். இல்லை உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே ஓட இதே டேஸ்ட்டு ரொம்ப. ஏன்னா நான் ஏலக்காய் போட்டிருக்கேன்.
தோட்டத்தில் விளைஞ்ச அருமையான கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காய் தான் பறிச்சிருக்கேன். அப்படியே கொஞ்சம் முத்தலாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், வந்து இப்போது அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த கத்திரிக்காயெல்லாம் இப்போ எடுத்து நல்லா அதை கழுவிட்டேன். கழுவிட்டு முடித்த வரைக்கும் அதை வந்து எவ்வளோ சின்ன சின்ன பீஸாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு. ஏன்னா அப்போ தான் நம்ம கொஞ்சம் சீக்கிரம் வேகும். அதனால் பாருங்கள், நான் அந்த கத்திரிக்காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா சின்ன சின்னதாக இப்போது கட் பண்ணி தண்ணியில் போடுறேன். தண்ணியில் நம்ம போடலன்னா அது கருப்பாக போயிடும். அதனால் நான் தண்ணியில் அதை கட் பண்ணி தண்ணியில் போடுறேன். பாருங்களேன், எவ்வளோ பிஞ்சு காயாக இருக்குது. உள்ள விதைகள்லாம் கூட இப்போ தான் பிடிச்சிருக்கு. பரவாயில்ல, இது முத்தலாக இருந்தாலும் போடலாம்னு சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்களேன், நான் நறுக்கி இப்போது ஓரளவுக்கு சைஸ்க்கு சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன். இப்போது இதில் வந்து நான் ஒரு நாலு ஏலக்காய், சின்னதாக நாலு, பெருசாக இருந்தால் ஒரு ரெண்டு போட்டால் கூட போதும். போட்டு பாருங்கள், நல்லா வேகுது. இந்த அளவுக்கு வெந்தாவே போதும். அதை அப்படியே இறக்கி வச்சுட்டு நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு பாருங்கள், நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அதை வந்து அரைக்கிறேன். கொஞ்சமாக அரைக்கிறதுக்கு தண்ணி விட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போது ஃபஸ்ட்டு டைம் வந்து நான் தண்ணி விடாமல் அப்படியே போட்டு அரைக்கிறேன். பாருங்கள் எப்படி அரைக்கிறேங்க, நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி விடலாம். தண்ணி விட்டு மறுபடியும் அதை வந்து நல்லா கொஞ்சம் ஓட விடலாம். பாருங்கள், அது வெந்த அந்த தண்ணியே அதில் திரும்ப விட்டுருக்கேன். விட்டுட்டு இப்போ அரை பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. சப்போஸ் உங்களுக்கு வித விதையாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வடிகட்டிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. வடிகட்டி எடுத்து ஊற்றிக்கலாம். பட் எனக்கு அந்த மாதிரி இல்லை, எல்லாமே நல்லா நைஸாக அரைச்சிடுச்சு. ஏலக்காய் போட்டு அரைச்சது நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ இதை அப்படியே ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா தேவை உனக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு வெல்லம் நம்ம போட்டுக்கலாம். தே பத்தலைன்னா அப்புறமா டேஸ்ட் பார்த்தும் போட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டு நல்லா கரைஞ்சிடுச்சு. காய்ச்சின பாலை இப்போது அதில் விட்டு நல்லா அதை கிளறிட்டு சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் அது ஆனால் போதும். அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். நான் ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கணும் ஸ்டவ்வை. நெய்யில் பொரித்த திராட்சை, அப்புறம் நெய்யில் பொரித்த முந்திரி ரெண்டையும் அதில் ஜுஸ் ரெடி. வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.